5 மீட்டர் ஆரமுள்ள வட்டத்தில் பந்து ஒன்று 20 மீட்டர் பை வினாடி தொடுகோட்டு திசையில் சுற்றி வருகிறது. அதேபோல் 4 மீட்டர் ஆரமுள்ள வட்டத்தில் கல் ஒன்று 16 மீட்டர் பை வினாடி தொடுகோட்டு திசையில் சுற்றி வருகிறால் இவற்றில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போது கோண திசையத்துக்கான ஃபார்முலா பார்த்தோம்னா, கோண திசை omega equal to VT by R. இங்கே விடிங்கிறது தொடுகோடு திசைவேகத்தை குறிக்கிறது, ஆறுங்கிறது அந்த வட்டப்பாதை ஆரத்தை குறிக்கிறது. இப்போ இரண்டு பந்துக்கும் கல்லுக்கும் நம்ம கோண திசை கண்டுபிடிக்கிறோம். ஒமேகா பாலுங்கிறது பந்தின் கோண திசைவேகம் 20 மீட்டர் பை வினாடி தொடுகோடு திசைவேகத்துலையும் ஆரம் வந்து 20 மீட்டர். அப்போ மீட்டர் மீட்டர் அடி வரும். 20 5 அடிச்சோன்னா 4 வரும். இப்போ 4 ரேடியன் பை வினாடி. கல்லின் கோண திசையை வந்து என்னது ஒமேகா ஸ்டோன் எடுத்திருக்கோம். அது வந்து 16/4 அப்படின்னா ஒரு 4 4 4 16, 4 ரேடியன் பை வினாடி. அது 4 ரேடியன் பை செகண்ட். ரெண்டுக்குமே மதிப்பு சமமாக இருக்குது. அதில் பந்து மற்றும் கல் இரண்டும் ஒரே கோண திசைவேகத்தில் செல்லும் என்பதுதான் சரியான விடை.